ஆமென். உங்கள் அவுட்வர்ட் லுக் என் ஆண்டவருக்கு பெருசல்ல. நீ ஷார்ட்டாக இருக்கலாம், ஃபேட்டாக இருக்கலாம், தின்னாக இருக்கலாம், ஃபன்னாக இருக்கலாம். எவன் உங்களை எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னு என் கர்த்தர் பண்ண மாட்டார். உன்னை விசித்திர வினோதமாய் உண்டாக்கியவர் உன்னை அழகா பெயர் சொல்லி ஜக்கேயுன்னு கூப்பிடுவார். அன்புள்ள இயேசு. ஜக்கேயு என்ற பேருக்கு என்ன தெரியுமாங்க அர்த்தம்? கிரேக்க மொழியில் ஜக்கேயு என்ற பேருக்கு அர்த்தம் பியூர், ஹோலின்னு அர்த்தம், சுத்தம்னு அர்த்தம். ஆனால் தலைவர் சீஃப் டாக்ஸ் கலெக்டர், கரப்ட்னு ஊர் உலகம் சொல்லுது. நல்ல பெயர், ஆனால் அவருடைய வியாபார பழக்கங்களால் அவருக்கு ஒரு தப்பான பெயர் ஊரில் கொடுக்கப்படுகிறது. ஆமேன். கர்த்தர் அவனை பார்த்து, சக்கேயுவே நீ கீழே இறங்கி வா. இயேசுவை யாரா சந்திக்கணுமா? குறிப்பாக இன்னைக்கு நான் செல்வந்தர்கள் பற்றி தான் பைபிள் சொல்லுது. எவ்வளோ உயரத்தில் நீ இருந்தாலும் இயேசுவை என்கேஜ் பண்ணணுமா? ஒரே வழிதான், இறங்கி தான் வரும். அங்கே உட்காந்துட்டு இயேசுவே அப்படின்லாம் நீ சொன்னால் அதெல்லாம் அவர் இறங்கி வாடா கீழே. நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் என் இயேசுவை பார்க்கணுன்னா இறங்கி. எனக்கு உங்கள் பேரில் ஒரு சந்தோஷம், உங்கள் பேரில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆண்டவர் சொல்ற என்ன தெரியுமா சொல்றார்? You want engage with me, come down. அதுக்கு நல்ல ஆதாரம் எந்த சர்ச்சுனா சர்ச்.